அனைவருக்கும் இனிய நண்பகல் வணக்கம். தொடுவானம் கலை இலக்கிய பேரவை தூத்துக்குடி சார்பில் முதல்ல ஒரு ஒரு நல்ல நிகழ்ச்சியில் நான் கலந்துக்கிட்டேங்கிற ஒரு பெருமையோடு என்னுடைய உரையை தொடங்குறேன். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே ஒரு கலையை நான் வந்து ரொம்ப ரசித்து பார்ப்பேன். அப்படி ஒரு வாய்ப்பு வந்து எத்தனை பேருக்கு கிடச்சுன்னு தெரியல. அப்படி ஒரு நல்ல வாய்ப்பு வந்து இன்றைக்கி அன்பு நண்பர் சக்திவேல் அவர்களுடைய பொம்மலாட்ட கலைவழி நல சிந்தனைகளை விட அவருடைய கலை ஆர்வத்தில் செஞ்ச படைப்பின் மூலமாக நான் பார்த்தேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அது வந்து ரொம்ப அவருக்கு பெரிய கைத்தட்டல் கொடுக்கணும். அதுக்கு உறுதுணையாக இருந்த அன்பு தம்பிகள்னே சொல்லலாம்னு நினைக்கிறேன். ரெண்டு பேர், நம்ம சைமன் மற்றும் அன்பு அவர்கள் ரெண்டு பேருமே வந்து உறுதுணையாக இருந்ததுங்கிறத விட அந்த அந்த பொம்மையிலோட மனநிலை இன்னும் அப்படியே எனக்கு இருக்குது, அது சொல்லி ஆகணும். வந்து இது வந்து நான் அந்த தூர்தர்ஷன் தொலைக்காட்சியில் பார்த்துருக்கேன். இந்த மாதிரி இந்த பப்பட் ஷோ வந்து மிந்தி வந்து பார்த்துருக்கேன். கிட்டத்தட்ட வந்து ஒரு அது ஒரு மணி நேரம் போடுவாங்க. இந்த மாதிரி கலைகள் இன்னும் வந்து விழுப்புரம் பகுதியில் வந்து இன்னும் வந்து சொன்னாங்க கலைவாணன் சார், அவர் பேர் எனக்கு தெரியல, பட்டு அண்ணன் சொன்ன பிறகு தான் தெரிஞ்சது கலைவாணன் அவர்கள் வந்து இன்னும் எடுத்து பண்ணிகிட்ருக்காங்க. அந்த மாதிரி செயல்பாடுகள்லாம் நடந்துகிட்ருக்கு. அப்படிங்கும்போது ஒரு நல்லா சொல்லப்போனால் பொம்மலாட்டம்ங்கிறது வந்து இப்போ வளர்ந்து வர்ற கலை. ஒரு பாஷையில் சொல்லுவோம், அழிந்து வர்ற கலையை நாங்களாம் தூக்கி நிறுத்துவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. அது வளர்ந்து வருகின்ற கலை. கண்டிப்பாக குழந்தைகளுக்காக, இன்றைய தலைமுறைகளுக்காக உங்களை போன்றவர்கள் முன்வர வேண்டும். நிச்சயமாக உங்களுக்கு ஆதரவாக கலை இலக்கிய சார்ந்த நாங்கள் அனைவரும் உறுதுணையாக நிற்போங்கிற உறுதியை சொல்லிட்டு, உண்மையிலே மன நிறைவான நிகழ்ச்சியாக இருந்தது. அந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்த அன்பண்ணன் நெல்லை தேவன் அவர்களுக்கும் நம்ம மாரிமுத்தண்ணன் அவர்களுக்கும் தருணத்தில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ கூட செம்புல பேரணியில் வந்து என்னுடைய மனைவி இங்கே தான் இருக்காப்புல, தூத்துக்குடியில் தான் இருக்காப்புல. இப்போ அவங்களுடைய அக்காவின் வீட்டுக்கு வந்திருக்காங்க. இந்த மாதிரி ஷோ இருந்துன்னு தெரிஞ்சால் அவங்களும் வந்திருப்பாங்க. எனக்கு ஆக்சுவலாக அந்த மாதிரி தெரியல தெரியல நான் கூட்டு வர வாங்கன்னா வந்திருப்பாப்புல. அதனால் அவங்க இந்த ஃபோட்டோலாம் அனுப்பியிருக்கேன். ஒரு நிமிஷம் வீடியோ எடுத்து அனுப்பினேன். அதை பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு கூட போட்டிருக்காங்க. அது வந்து ஒரு அந்த வாய்ப்பை தவற விட்டேன்னு அவங்க கூட சொல்லுவாங்க. இந்த செம்புல புயல் நீர் இந்த கவிதை நூல், அதாவது எனக்கு வந்து காதல் கவிதைகள் முந்தைய தொகுப்புல கூட வந்திருக்கும். அம்மாவின் வாசம் தொகுப்புல கூட ஒரு இருபத்தி ரெண்டு காதல் கவிதைகள் வரும். அம்மா பற்றிய கவிதைகள் வந்து ஒரு பதினஞ்சு கவிதைகள் வரும். மிச்ச எல்லாம் சமூக நோக்கில் எழுதப்பட்ட கவிதைகளாக இருக்கும். இதுக்கு முந்தைய தொகுப்பு அம்மாவின் வாசம். ஏன் இந்த தொகுப்பை கொண்டு வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு உண்மை வெளிப்படையாக சொல்லிடுறேன். நான் ஒரு விவாகரத்து ஆனந்தவன். விவாகரத்தாகி என்னுடைய இரண்டாவது திருமணம் தான் இந்த மனைவி. அந்த சூழலில் என்னுடைய அம்மா இறந்து போகிறாங்க. இறந்து போகும்போது உள்ள மனநிலையில் எடுத்த தொகுப்பாக தான் அம்மாவின் வாசம் தொகுப்பு கொண்டு வந்தேன். அந்த தொகுப்புக்கு ஏகப்பட்ட வரவேற்பும் அதே சூழலில் நல்ல ஊக்கமும் கிடைச்சிது. அதை தொடர்ந்து என் மனைவிக்காக எழுதிய தொ தொகுப்பு தான் இந்த தொகுப்பு. அதுக்காக தான் இந்த நூற்றி ரெண்டு கவிதைகள். அதனால தான் ச எனக்கு வந்து நான் ஒரு சதுரங்க வீரர், அதாவது இன்டர்நேஷ்னல் ஃபிடே ரேட்டிங் வச்சுருக்கேன். அப்படிங்கும்போது நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தேன். ஒரு எப்போவுமே என் அன்பு மனைவிக்கு ஏதாவது தானே சொல்லுவோம் அப்படிங்கிறதுக்காக தான் என் சதுரங்க ராணிக்குன்னு சொல்கிறேன். ஏன்னா சதுரங்கத்தில் வந்து ராஜாவுக்கு வந்து ராஜா இருந்தால் தான் கேமே இருக்கும், அந்த விளையாட்டே இருக்கும். ஆனால் அதில் வந்து அந்த வலிமை யாருக்கு இருக்கும் பார்த்தீங்கன்னா, சதுரங்கத்தை பொறுத்தளவு யாருக்கு இருக்கும் பார்த்தீங்கன்னா, ராஜா ஒரு சுற்றி ஒரு ஐந்து கட்டம் ஆறு கட்டத்துக்கு தான் போகும். ஆனால் ராணிக்கு மட்டும் அதிகார வரம்பும் படைபலமும் எல்லாம் துணையாணிக்கும் ராணி எப்படினாலும் போகலாம், எப்படினாலும் வரலான்னு இருக்கலாம். அதனால தான் என்னுடைய இதுக்கு வந்து என் சதுரங்க ராணிக்கு அப்படிங்கிற இதுக்கு வந்து நான் கொடுத்துருந்தேன். இந்த நூற்றி ரெண்டு காதல் கவிதைகள் உண்மையிலேயே அன்பு தம்பி சைமன் அவர்கள் வந்து பேசுனது வந்து ஒரு படைப்பாளியாக நான் மகிழ்கிறேன். அதே சூழலில் வந்து நான் ஒரு படைப்பாளியாக நான் மகிழ்ந்துடுறேன். என்ன காரணம் அப்படின்னா, நான் என்ன நினச்சி எழுதுனோ அதை உள்வாங்கிட்டு அவர் அப்படியே சொல்லிட்டாரு. ஆனால் அண்ணன் மாரிமுத்து அவர்களோட இதை வந்து நான் ஏற்றுக்கிட்டேன், கண்டிப்பாக ஏற்றுக்கிடக்கூடிய கருத்து. எப்போதுமே வந்து நிறைய மட்டுமே நம்ம பார்க்கக்கூடாது, அதில் உள்ள குறை என்ன சொல்கிறாங்களோ அதை நிவர்த்தி செய்யறதுக்கான அடுத்தடுத்த தொகுப்புல என்னவோ அதை பார்க்கணும். அது வந்து அண்ணன் மாரிமுத்து அவர்கள் சொன்ன கருத்துக்களை நான் மனதில் ஏற்றுக்கொள்கிறேன். அடுத்தடுத்த தொகுப்பில் என்னென்ன இது காண்பிக்கணுமோ அவர் சொன்னது உண்மையிலே வந்து ஒரு உரிமை உள்ளவங்க தான் இதை சொல்ல முடியும். வேற யாருனாலும் நல்லா இருக்கு என்ன சொல்றவங்க இருக்காங்க, அது நல்லா இருக்குன்னு சொல்றவங்க இருக்காங்க, இதை இதாக இருக்கு. ஆனாலும் உரிமையோடு சொன்னீங்க, உண்மையிலே நான் ஏற்றுக்கிறேன். என்ன காரணம்னா, நான் இன்னும் வளர்வதற்கு இது எனக்கு வந்து தூண்டுகோலாக இருக்குங்கிற நம்பிக்கையை வச்ச மாரிமுத்தண்ணன் அவர்களுக்கு நன்றி. சைமன் அவர்கள் வந்து அந்த அவர் வாசித்த ஐம்பது கவிதைகளில் நான் என்ன நினைச்சேனோ அதை அப்படியே உள்வாங்கிட்டு சொன்னாங்க. அந்த கவிதைகளை அவர் உள்வாங்கிட்டார், வேற எதுவும் இல்லை. அந்த ஐம்பது கவிதைகளை உள்வாங்கிட்டு என்ன நான் நினைச்சு எழுதியிருந்தாலும் அப்படியே நான் எப்படி இருந்தால் வாசிச்சிருப்போனோ அது மாதிரி தான் வாசிட்டாங்க. உண்மையில அது படைப்பாளியான எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியை தந்தது. அது வந்து அதே மாதிரி அண்ணன் சொன்ன கருத்துல வந்து ஏற்றுக்கிடக்கூடிய கருத்து. அவரும் சில தொட்டாட்சி நீங்களாம் சொன்னார். உண்மையிலேயே வந்து நான் எப்படி உள்ளே வாங்கி எழுதணும் அதை அப்படியே சொன்னார். அந்த தொட்டாச்சி நீங்கி கவிதை எனக்கு வந்து ரொம்ப பிடித்த கவிதை. இந்த மாதிரி நிறைய கவிதைகள் இந்த தொகுப்பில் இருக்குது. இருந்தாலும் கூட முழுவதுமாக காதல் தொகுப்பாக கொண்டு வரணுங்கிறதுக்காக தான் வந்து இந்த கவிதையை ஃபுல்லாக வந்து நான் தொகுத்து கொண்டு வந்தேன். அதில் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி நூற்றி ரெண்டும் சில இடத்துல கூட நான் கூட திரும்ப வாசிக்கும் போது சில இடத்துல காதல்னு நிர்பந்தமாக கொண்டு வந்துட்டோமோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. சில கவிதைகளில் அது இருந்தது.
நான் எப்பவுமே சுய பரிசோதனை பண்ணி பார்ப்பேன். அந்த சுய பரிசோதனை சில கவிதை இருந்தது. நீங்கள் சொன்னீங்களா சில நோக்கு காதல் நோக்கு மட்டும்தான் இல்லைன்னு, அதை தாண்டி எழுதப்பட்ட கவிதை தான் நான் ஏற்றுக்கிறேன், அது உண்மைதான். அதை வந்து எப்படியாவது காதலோடு ஒப்பிட்டோ இல்லை காதல் உணர்வோடு சிந்திச்சோ எழுதணுங்கிறது நினச்சி தான் எழுதுனது. அப்படி வந்து ஒரு நல்ல தொகுப்பை வெளியிட்டு அந்த வெளியிட்டாலும் கூட என்னை என்றும் ஊக்கப்படுத்தி வரும் அண்ணன் தேவன் அவர்கள். அவங்களோட அதிகாலை வரங்கள் வெளியீட்டிலேருந்து நான் அண்ணன் கூட வந்து தொடர்ந்து பயணிச்சுட்டு வரேன். அது மாதிரி உளிதீண்டா கல்லோவியம் மாயமுத்தனுடைய புத்தகங்களும் வந்து திருநெல்வேலியில் வைக்கும்போது கூட ரொம்ப மகிழ்ச்சியோடு வச்சோம். என்ன காரணம்னா, ஒரு படைப்பும் படைப்பாளியும் கொண்டாடப்பட வேண்டும் என்ற நோக்கில் செயல்பட்டு வரும் இந்த அமைப்பு நம்ம தொடுவானம் கலை இலக்கிய பேரவை அமைப்பும் தொடுவானம் இதழுக்கும் இந்த தருணத்தில் என்னுடைய நன்றியை தெரிவித்து, வாய்ப்பளித்த உங்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.